deivakadatcham நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். தலையெழுத்தையே மாற்றி அருளக்கூடிய திருத்தலம் தான் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற திருப்பட்டூர், திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவில், திருப்பட்டூர் பிரம்மா கோவில். பிரம்மபுரீஸ்வரரையும் பிரம்மாவையும் தரிசிக்கிற அதே வேளையில கோவிலோட தூணில் இருக்கிற நரசிம்மரையும் பிரம்மா சந்நிதிக்கு எதிரில் தூணில் இருக்கிற சனீஸ்வர பகவானையும் வழிபடலாம் அப்படிங்கிறது இந்த கோவிலுடைய சிறப்பம்சங்களில் தனிச்சிறப்பு வாய்ந்தது. இதனால கிரக தோஷங்கள் நீங்கும், மங்கள காரியங்கள் தடைபட்டிருந்தா அதெல்லாம் நடந்தேறுங்கிறது ஐதீகம் அப்படின்னு சொல்றார் திருப்பட்டூர் பாஸ்கர் குருக்கள் அண்ணா. எல்லா சிவாலயங்கள்லையும் பிரதோஷ நாளில் விமர்சையாக பூஜைகள் நடக்கும். வழக்கத்தை விட பிரதோஷத்தன்னைக்கு சிறப்பு பூஜைகளும் விசேஷ அபிஷேக ஆராதனைகளும் அலங்காரங்களும் அமர்க்களமாக நடக்கும். இந்த நாளில் சிவாலயம் சென்று பிரதோஷ தரிசனம் செய்வது பக்தர்களுடைய வழக்கம். பிரதோஷ நாளில் விரதமிருந்து சிவ தரிசனம் செய்கிற பக்தர்களும் இருக்கிறாங்க. அதே போல நரசிம்மருக்கும் பிரதோஷ பூஜை சிறப்புக்குரியது. பிரதோஷ நேரம் முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த நாளில் நரசிங்க பெருமாள் கோவிலுக்கும் சிறப்பு பூஜைகள் வழிபாடுகள் என்ன அமக்கலப்படும். இரணியன் வித்தியாசமாக வரம் ஒன்றா வாங்கியிருந்தான் இல்லையா? அதாவது என்னை கொல்ற சக்தி மனுஷருக்கும் இருக்கக்கூடாது, மிருகத்துக்கும் இருக்கக்கூடாதுன்னு வரம் வாங்கியிருந்தான். அதனால தான் மனித உடலும் சிங்க முகமும் கொண்டு கடும் உக்கரத்தோடு அவதரித்தார் நரசிங்க பெருமாள். அதே போல வீட்டுக்குள்ளாரையும் கொல்லக்கூடாது, வெளியையும் சாகடிக்கக்கூடாதுன்னு வரத்தை கேட்டிருந்தான். அதனால தான் இரணியனை வீட்டுக்குள்ளேயும் இல்லாமல் வெளியேயும் இல்லாமல் வாசல் படியில கொண்டு வந்து மடியில கிடத்தி சங்கரித்தார் நரசிங்க பெருமாள். என்னை கொல்ற நேரம் காலையாகவும் இருக்கக்கூடாது, இரவாகவும் இருக்கக்கூடாதுன்னு வரம் வாங்கினான் அவன் இரணியன். அதனால தான் காலையாகவும் இல்லாமல் இரவு பொழுதாகவும் இல்லாமல் அந்த அந்தி சாயிர சாயங்கால பொழுதுல நரசிம்ம அவதாரம் நிகழ்ந்தது. நரசிம்ம அவதாரம்ங்கிறது தான் பெருமாளுடைய அவதாரங்கள்லேயே மிக மிக குறைவான நேரம் கொண்ட அவதாரம். மாலை 4:30லிருந்து 6 மணிக்குள்ளான நேரம் தான் அந்த நரசிம்ம அவதாரம் நிகழ்ந்ததுன்னு நரசிங்க புராணங்கள் விவரிக்குது. அதாவது நரசிம்ம அவதாரம் நிகழ்ந்தது ஒரு பிரதோஷ நாளில் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால தான் பிரதோஷ நாளின் போது நரசிம்ம பெருமாள் குடிகொண்டிருக்கிற கோவில்களில் சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெறுது. ஏராளமான பக்தர்கள் இதில் கலந்துக்கிட்டு நரசிம்ம தரிசனத்தை பெறுவது வழக்கம். சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சியிலேருந்து கிளம்பி வரும்போது 28 கிலோமீட்டரில் இருக்குது சிறுகனூர். இந்த சிறுகனூர்லேருந்து கிளை பிரிஞ்சு செல்கிற ரோட்டில் 5 கிலோமீட்டர் போனால் திருப்பட்டூர் வந்துடும், பிரம்மபுரீஸ்வரர் கோவில் வந்துடும். தலையெழுத்தையே திருத்தி அருளக்கூடிய பிரம்மா குடிகொண்டிருக்கிற கோயில் இது. இங்கே தனி சந்நிதியில் பிரம்மா அருள்பாலிக்கிறார். கோயிலுக்குள்ள நுழைஞ்சதும் கொடிமரம், பலிபீடம், நந்தி அப்படின்னா தரிசிப்போம். பிரதோஷத்தின் போது நந்தி தேவருக்கு தான் அபிஷேகங்களும் பூஜைகளும் நடைபெறும்.
அப்ப நந்திதேவருக்கு பக்கத்திலேயே ஒரு தூண் இருக்கு. அந்த தூண்ல நரசிம்மர் இரணியனை வதம் செய்யும் சிற்பத்தை நம்ம பார்க்க முடியும். சிவன் கோவில்ல நரசிங்க சிற்பம்ங்கிறதும் வித்தியாசமான அமைப்பு தான். திருப்பட்டூர் கோவில்ல பிரம்மபுரீஸ்வரரை தரிசிக்கும் போது அப்படியே அதுக்கு அடுத்தாப்புல பிரம்மாவை தரிசிப்போம். அப்படி பிரம்மாவை தரிசிக்கும் போது பிரம்மாவுக்கு எதிராக அங்கே இருக்கிற பல தூண்களில் ஒரு தூணில் சனி பகவான் இருக்கிறது பார்க்க முடியும். ஸோ நம்ம பிரம்மாவை தரிசனம் பண்ணிட்டு திரும்பினா சனீஸ்வரரை தரிசனம் பண்ணலாம். நந்தி தேவருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு தூணில் நரசிம்மரை தரிசனம் பண்ணலாம். திருப்பட்டூர் கோவிலில் பிரம்மபுரீஸ்வரரையும் பிரம்மாவையும் தரிசிக்கிற அதே நேரத்தில் கோயில் தூண்களில் ஒரு தூணில் இருக்கிற நரசிம்மரையும் பிரம்மா சந்நிதிக்கு எதிரில் ஒரு தூணில் இருக்கிற சனீஸ்வர பகவானையும் ஒரு சேர வழிபடுவதனால கிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கும், மங்கள காரியங்கள் தடையின்றி நடக்கும், கடன் முதலான கஷ்டங்களிலிருந்து நிவர்த்தி அடையலாம், ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்றார் திருப்பட்டூர் பாஸ்கர குருக்கள் அண்ணா.